ஓம் நமசிவாய! இன்றைய பதிகத்திலே செல்வத்தை அருளக்கூடிய திருஞான சம்பந்த பிள்ளையாரால் அருளப்பெற்ற திருமுறை மூன்றிலிருந்து இடரினும் தளரினும் எனதிருநோய் என்ற பதிகத்தை காண இருக்கின்றோம். தன் 3 வயதிலே சீர்காழியிலே தோடுடைய செவியன் விடையேறி ஓர் தூவென் மதிசூடி என்று ஞானப்பாலை அருந்திய அன்று பாடி சைவம் தழைத்தோங்க இறைவனால் அருளப்பெற்ற திருஞான சம்பந்தர் ஆக்கல் காத்தல் அழித்தல் என்ற ஐந்தொழில்களையும் புரிந்தவர் இறைவனைப் போன்று திருஞான சம்பந்த பிள்ளையார் அவர்கள். அப்படி அவர் சைவ ஆலயங்களுக்கு சென்று பாடல் பாடி வரும் அந்த சமயத்திலே அவர் திரு ஆவடுதுறை ஆலயத்திலே இருக்கின்றார். நாம் நம் வீடு கிரகப்பிரவேசம் செய்யக்கூடிய நேரத்திலே செய்யக்கூடிய யாகம் போன்று வளர்ப்பது அந்த காலத்திலே ஒரு வழக்கம். மன்னன் நலம் பெற வேண்டி, மழை பெற வேண்டி, உலக நலன் கருதி பல யாகங்கள் நடத்துவது சிவபாத இருதயருடைய வழக்கம். அவர் தான் பெற்ற பிள்ளையிடம் பொருள் வேண்டி கேட்கின்றார். அந்த சமயத்திலே அவர் மாசிலாமணி ஈஸ்வரரை பார்த்து, இடரினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினும் உனகழல் தொழுதெழுவேன் என்று பாடி பதிகத்தை, நான் உங்களை தொழுவதைத் தவிர வேறொன்றையும் அறியாதவன், நான் எங்கே செல்வது என்றவாறு பாடல் பாட ஆரம்பிக்கின்றார். வாழினும் சாவினும் வருந்தினும் போய் வீழினும் உனகழல் விடுவேனல்லேன் என்று பாடல் பாடுகின்றார். தும்மலொடு அருந்துயர் தோன்றிடினும் அம்மலர் அடியலால் அரற்றாது என்னா. தும்மலோடு எனக்கு பெரும் துயர் வந்தாலும் உங்களை வணங்குவதைத் தவிர வேறொன்றையும் அறியாதவனாயிற்றே நான் என்று பாடிக்கொண்டே வருகிறார். பேரிடர் பெருகி ஓர் பிணிவரினும், இப்பொழுது இருக்கக்கூடிய கொரோனா வந்ததை அந்த காலத்திலேயே அழகாக சொல்லியிருக்கின்றார். பேரிடர், உலகங்களையெல்லாம் மாற்றி போடுகின்ற இடர் வந்தாலும் நான் உங்களை தொழுவதை மட்டுமே எனது நோக்கமாக வைத்திருக்கக்கூடிய என்று சொல்லிக்கொண்டு கடைசி பாடலிலே அலைபுனல் ஆவடுதுறை அமர்ந்த இலை நுனை வேற்படை எம் இறையை நலமிகு ஞான சம்பந்தன் சொன்ன விலையுடைய அருந்தமிழ் மாலை வல்லார்
வினையாயின நீங்கிப் போய் விண்ணவர் வியனுலகம் நிலையாக முன்னேறுவர் நிலமிசை நிலையிலரே. நிலையாக முன்னேறி விண் உலகத்தை எம்பெருமான் உலகத்தை அடையலாம். இந்த வாழ்விலே நிலமிசை நிலையிற இந்த வாழ்விலே நிலையில்லாத ஏற்றத்தை பெறலாம் என்று முடிக்கின்றார்.
பதிகம் பாடி முடித்த அந்த சமயத்திலே எம்பெருமானுடைய முதற்படையாக இருக்கக்கூடிய பூதப்படை எடுக்க எடுக்க குறையாத உளவா பொற்கிழி என்ற பொன்னாலான பொற்முடிச்சை ஆலயத்திலே வைக்கின்றது. அதை திருஞான சம்பந்தர் பெற்று தன் தந்தையிடம் உலக நலன் கருதி தந்ததாக ஐதீகம். நாமும் நம் வாழ்விலே இருக்கக்கூடிய தடைகளையெல்லாம் நீக்கி நிலையாக முன்னேற செல்வத்தை பெறுவதற்கு இந்த பதிகத்தை பாடி நாம் நம் வாழ்வில் ஏற்றத்தை பெறலாம். மாசிலாமணி ஈஸ்வரர், ஒப்பிலா முலைத்தாயாரை நாம் வணங்கி வறுமை நீக்கி பணம் பெற்று வாழ்விலே ஏற்றம் பெற இந்த பதிகத்தை பாடல் வரிகளோடு பாடி பயன்பெறுவோம். ஓம் நமச்சிவாய நற்றுணையாவது நமசிவாயவே. வாருங்கள்.
தளரினும் எனதுரு நோய் தொடரினும் உனகழல் தொழுதெழுவேன். இடரினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினும் உன்கழல் தொழுதெழுவேன். கடல்தனில் அமுதொடு கலந்த நஞ்சை மிடறினுள் அடக்கிய வேதியனே. மிடறினில் அடக்கிய வேதியனே. இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்றெமக்கு இல்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறையரனே. அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறையரனே. வாழினும் சாவினும் வருந்தினும் போய் வீழினும் உனகழல் விடுவேனல்லேன். தாழிலம் தடம்புனல் தயங்கு சென்னி போழ் இளம் மதி வைத்த புண்ணியனே. போழிளமதி வைத்த புண்ணியனே. இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்றெமக்கு இல்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறையரனே. அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறையரனே. நனவினும் கனவினும் நம்பா உன்னை மனவினும் வழிபடல் மறவேனம்மான். புனல் விரி நறுங்கொன்றை போது அணிந்த கனலெரி அனல் புல்கு கையவனே.
கனலெரி அனல்புல்கு கையவனே!
இதுவோஎமை ஆளுமாறு ஈவதொன் றெமக்கு இல்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடு துறையரனே! அதுவோ உனது இன்னருள் ஆவடு துறையரனே! தும்மலொடு அருந்துயர் தோன்றிடினும் அம்மலர் அடியலால் அரற்றாது என்னாக்கு கைமல்கு வரிசிலைக் கணை ஒன்றினால் மும்மதில் எரியெழ முனிந்தவனே! மும்மதில் எரியெழ முனிந்தவனே! இதுவோஎமை ஆளுமாறு ஈவதொன் றெமக்கு இல்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடு துறையரனே! அதுவோ உனது இன்னருள் ஆவடு துறையரனே!
கையது வீழினும் கழிவு உறினும் செய்கழல் அடியலால் சிந்தை செய்யேன் பொய்யணி நறுமலர் குலாய சென்னி மையணி மிடறு உடை மறையவனே! மையணி மிடறு உடை மறையவனே! இதுவோஎமை ஆளுமாறு ஈவதொன் றெமக்கு இல்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடு துறையரனே! அதுவோ உனது இன்னருள் ஆவடு துறையரனே!
வெந்துயர் தோன்றி ஓர் வெருவுறினும் எந்தாய் உன் அடியலால் ஏத்தாது என்னா ஐந்தலை அரவு கொண்டு அரைக்க அசைத்த சந்தவென் பொடியணி சங்கரனே! சந்தவென் பொடியணி சங்கரனே! இதுவோஎமை ஆளுமாறு ஈவதொன் றெமக்கு இல்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடு துறையரனே! அதுவோ உனது இன்னருள் ஆவடு துறையரனே!
வெப்பொடு விரவி ஓர் வினை வரினும் அப்பா உன் அடியலால் அரற்றாது என்னா ஒப்புடை ஒருவனை உருவழிய அப்படி அழல் எழ விழித்தவனே! அப்படி அழல் எழ விழித்தவனே! இதுவோஎமை ஆளுமாறு ஈவதொன்றெமக்கு இல்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறையரனே! அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறையரனே. இடர் பெருகி ஓர் பிணி வரினும் சீருடை கழல் அல்லாற் சிந்தை செய்யேன் ஏருடை மணிமுடி இராவணனை ஆரிடர் பட வரை அறுத்தவனே! ஆரிடர் பட வரை அடர்த்தவனே! இதுவோஎமை ஆளுமாறு ஈவதொன்றெமக்கு இல்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறையரனே! அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறையரனே. உண்ணினும் பசிப்பினும் உறங்கினும் நின் ஒண்மலர் அடியல்லால் உறையாது என்னா கண்ணனும் கடிகமழ் தாமரைமேல் அண்ணலும் அளப்பரிது ஆயவனே! அண்ணலும் அளப்பரிது ஆயவனே! இதுவோஎமை ஆளுமாறு ஈவதொன்றெமக்கு இல்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறையரனே! அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறையரனே.
தொடு மயங்கி ஓர் பிணி வரினும் அத்தா உன் அடியல்லால் அரற்றாது என்னா புத்தரும் சமணரும் புறனுரைக்க பக்தர்க்கு அருள் செய்து பயின்றவனே! புத்தரும் சமணரும் புறனுரைக்க பக்தர்க்கு அருள் செய்து பயின்றவனே! பக்தர்க்கு அருள் செய்து பயின்றவனே! இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்றெமக்கு இல்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறையரனே! அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறையரனே.
அலைபுனல் ஆவடுதுறையமர்ந்த இலைநுணை வேற்படை எம் இறையை நலம்மிகு ஞானசம்பந்தன் சொன்ன விலையுடை அருந்தமிழ் மாலை வல்லார். விலையுடை அருந்தமிழ் மாலை வல்லார் வினையாயின நீங்கிப் போய் விண்ணவர் வியனுலகம். வினையாயின நீங்கிப் போய் விண்ணவர் வியனுலகம் நிலையாக முன்னேறுவர் நிலமிசை நிலையிலரே. நிலையாக முன்னேறுவர் நிலமிசை நிலையிலரே. நிலமிசை நிலையிலரே. நிலமிசை நிலையிலரே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.